இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, மீட்பின் ஒளியே உம்மை ஆராதிக்கின்றேன். ஆராதனையின் பாத்திரரே, வருக வருக என் மனக்கோவிலில் எழுந்தருளும் அப்பா. உம் வாழ்வின் ஒளியில் என்னை இதுவரை வழிநடத்தினீரே, நன்றி இயேசுவே. தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாக உங்களை என் பொருட்டு வெறுப்பார்கள். கவலை கொள்ளாதே, நான் உன்னுடன் இருப்பேன் என்ற ஆறுதலுக்காய் நன்றி கூறுகின்றேன். ஏசையா, துன்பத்தின் மத்தியில் மனதை அமைதியாகவும் தாழ்மையாகவும் எங்கள் நடத்தையை காத்துக்கொள்ள வேதம் கற்பித்து தருகின்ற உம் பரிசுத்த வார்த்தையில் நம்பிக்கை வைத்தவனாக வாழ வளர எனக்கு அருள் தாரும். இயேசுவே, உம்மை என் வாழ்வின் அரசராகவும் மீட்பராகவும் கொண்டு வாழ்ந்திட என் வாழ்வை உமது பாதையில் கட்டி எழுப்பிடவும் அருள் தாரும். பரிசுத்தரான உம்மை போல் என்னையும் வாழ அழைத்தீர். ஆனால் மனித பலவீனங்களால் பல தடவைகளில் என் பரிசுத்தத்தை இழந்து பாவியாகி போனேன் அப்பா. என்னை மன்னித்து புது வாழ்வு தாரும். இன்று திருவழிபாட்டு புதிய வருடத்தை ஆரம்பிக்கும் என்னை ஆசீர்வதியும். உமது திருவருகைக்கு என்னை பரிசுத்தமாய் காத்திடவும் அதற்காக எதிர்நோக்கி இருக்கவும் எனக்கு கிருபை தாரும். இன்றைய நாளில் உம்மை தரிசிக்கும் பாக்கியங்களை தர வேண்டும் என்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மிடம் ஜெபிக்கிறேன். ஆமேன்.